இப்போ பொதுவாக இலங்கையினுடைய செயற்பாடுகள் குறித்து நாங்கள் சொல்லுகின்ற போது இந்த பல்வேறு விடயங்களை பற்றி சொல்லலாம். இது பண்டிகை காலம் என பொருள் கொள்வனவாக இருக்கலாம், மக்களுடைய களியாட்ட நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற விதமாக இருக்கலாம், பயணங்களை மேற்கொள்றதா இருக்கலாம். ஒவ்வொன்றிலும் மிகவும் அவதானமாக இருங்கள். பொருட்களை கொள்வனவு செய்யும் போதும் அப்படித்தான் தரம், விலை உள்ளிட்ட அனைத்திலும் கவனம் செலுத்த வேண்டும்.
ம். ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி சுற்றுலா செல்கின்ற நேரமும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். விபத்துக்கள் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கிறது.
2025ஆம் ஆண்டு பிறக்கப் போகிறது. புதிய ஆண்டு பிறந்ததுமே புதிய பல விடயங்களை அமுலுக்கு கொண்டு வருவதற்கு தீர்மானித்திருப்பதாக தெரிய கிடைக்கிறது தற்போதைய நிர்வாகம்.
ம்.
குறிப்பாக சொல்ல போனால் இந்த போக்குவரத்து துறை சார்ந்த விடயங்கள், விபத்துகளை தவிர்ப்பதற்கான ஏற்பாடுகள், மற்றது இந்த மோசடி, மற்றது ஊழல், லஞ்சம் பெறுதல் போன்றவற்றை தடுப்பதற்கான CCTV கட்டமைப்பை பல இடங்களில் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல விஷயங்களை அவதானத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்.
பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது என்று. என்ன இன்னும் புது வருஷம் பிறக்க எத்தனை நாட்கள்?
ம். <laughs> இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது என்ன?
அதுதான் இன்றைக்கு 30, நாளைக்கு 31, பிறகு நாளை இரவு இனி என புது வருஷத்துக்காக காத்திருப்போம் நாங்கள்.
ஓ <laughs> ஓ தயாராகி கொண்டிருக்கிறாங்க எல்லாருமே.
இல்லை, இந்த பண்டிகை காலம் அப்படின்றதால இந்த வெவ்வேறு விதமான உணவுகளை செய்து சாப்பிட்றத நிறைய பேர் விரும்புவார்கள்.
ம்.
அதுக்காக எண்ணெயை பயன்படுத்ததானே வேண்டி வரும். எண்ணெய் இல்லாமல் செய்யறது சிரமம் தானே, என்ன அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆகவே எண்ணெய் வாங்குற நேரத்தில் அவதானமாக இருக்க வேண்டிய தேவை ஒன்று காணப்படுகிறது. இந்த பண்டிகை காலத்துல பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து மீண்டும் சந்தைப்படுத்துறாங்களாம்.
ம். ஓஹோ.
பயன்படுத்தப்பட்ட எண்ணெய், பொதுவாக பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை பயன்படுத்தவே கூடாதுன்னு, இரண்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகும்.
ம். ஆமா ஆமா ஆமா. ஒரு தடவை தானே பயன்படுத்துவோம். அப்படி நிறைய இடங்கள்ல இந்த விருந்தகங்கள்ல பார்ப்பீர்களானால் அதிகமாக எண்ணெயெல்லாம் பயன்படுத்தி உணவு பண்டங்களை தயாரிப்பாங்க. ஆனால் அதுல அது அப்படியான மிகுதி எண்ணெய்கள்லாம் நிறைய இடங்கள்ல இருக்கும் தானே என்ன?
ஓம் இப்ப பாருங்கள், கடந்த சில தினங்களை பொறுத்தவரையில 450 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
தேங்காய் எண்ணெயை சுத்திகரித்து, பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெயை சுத்திகரித்து மீண்டும் போத்தல்களில் அடைத்து சந்தைப்படுத்துறாங்களாம். இந்த மாதிரியான ஒரு மோசடி வேலை நடந்துட்டு இருக்கு. ஆகவே இது சம்பந்தமா நிறைய முறைப்பாடுகளும் பதிவாக இருக்கிறது. எல்லாராலும் அந்த எண்ணெய் சரியான எண்ணெயா அப்படின்றது இனங்காண முடியாது.
ம்.
சில பேர் அப்படி இனங்காணுவார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இனங்காணப்பட்டதால தான் இந்த விஷயம் வெளியில தெரிய வந்திருக்கிறது. பணம் பணம் பணம், காசுக்கு பின்னால் ஓடுறவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் தானே.
ம். அதிகமாகி கொண்டிருக்கு என்ன?
இன்றைக்கு வியாபாரிகளுக்கு மத்தியில் அந்த நேர்மை அப்படின்றது குறைஞ்சிட்டது. வருமானம் தான் கூடுதலா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். <laughs> எனவே நல்ல செய்தி ஒன்று சொல்லியிருக்கோம் காலையிலே. பணம் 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 என்று ஓடாமல் நேர்த்தியாக உங்கள் தொழிலை செய்ய வேண்டும் இல்லையா?
அதான்
மற்றவர்களுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாத வண்ணம் இருக்க வேண்டும். நாங்கள் எங்கட கடமையில கண்ணுங்கருத்துமா இருக்கணும் என்ன?
நிச்சயமா, அதாவது உழைக்க வேண்டியது தேவை.
குறுக்கு வழியில எல்லாம் முளைக்க கூடாது. குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணும் என்று சொல்லி நிறைய பேர் இப்ப அலைந்து திரிகிறார்கள் என்ன?
அதுதான் உழைக்கணும், வீட்டுக்கு தேவை, உங்களுக்கு தேவை, எல்லாம் சரி. ஆனால் போகும்போது எதை நாங்கள் எடுத்துட்டு போக போறோம்? இந்த மாதிரி பிழையான வேலைகளை செய்து உழைக்க நினைக்க கூடாது அப்படின்றத இந்த பிழையான வேலைகளை செய்கிறவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
ஒன்றுமே இல்லை. ம். சரி, அண்மையில நாங்க Sooriya Raagangal நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம், இந்த லண்டன் யூகேல வந்து அதிகமான பனிமூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த வித்தியாசமான ஒரு விசித்திரமான காலநிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போது இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பிரித்தானியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னா பனிமூட்டம், அதிகமான பனிமூட்டம் நிலவுகின்றபடினால்தான் பல விமான சேவைகள் இப்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சில சில வீடியோ காட்சிகளை பார்த்தேன் நான்.
ம்
பயணிகள் அந்த பனிமூட்டங்களுக்கு மத்தியில விமானம் பறக்கும் போது படுற பாடு இருக்கே, அதை வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க.
ம் ஆஹா
சத்தம் போட்டுக்கொண்டு பயந்து கூச்சலிட்டு கொண்டு ஏய் ஆ ஐயோ, எந்த நேரத்தில் எது நடக்கும்னு தெரியாது.
ஓ
அந்த அளவுக்கு பயம் ஏற்படுகிறது விமானத்தில் பறக்கும் போது.
ம்
காலநிலையில பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு என்ன உலக அளவில் பார்க்கும்போது.
ம் அதுதான் அதான் இப்போது அதிகமானவர்கள் பயணிக்கின்ற காலமாக இருக்கிறது தானே.
ஏனென்றால் 24 வயது கொண்ட ஒரு நபர், அவர்களுக்கு அங்கே அமெரிக்காவில் இருக்கிற அவசர தொலைபேசி இலக்கம் இருக்குது தானே, இப்போ இங்கே இருக்குது தானே நம்பர், டாக்டர் என்ன நம்பர் கால் பண்ணீங்க அவசரம் வந்து, அது மாதிரி அங்கே 911, அமெரிக்காவில் 911 அப்படின்ற நம்பர் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் 119 911. ம்
அந்த நம்பருக்கு தொடர்ந்து 17 முறை கால் பண்ணியிருக்கிறார்.
ஆ
17 முறை தொடர்ந்து அழைத்ததால
17 முறை தொடர்பு கொண்டு ஒரு தரம் வரையிலையா அது என்ன திரும்ப திரும்ப விளையாடி இருக்கிறார் போல.
திரும்ப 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 அடிச்சிருக்கிறார். இல்லை அடிச்சு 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 விளையாடி இருக்கார்.
சரி, 24 வயசுனா விளையாட்டு படியும் தானே, சின்ன படியும் தானே.
அதான் அதான் சின்னபடி என்னன்னா விளையாடி இருக்கார். அதுலேயே சாதாரணமான விளையாட்டு இல்லை. கடைசியில் இவங்க ஏழாவது கட்டத்தில் சரி இப்போ என்னதான் வேணும் உனக்குன்னு கேட்டிருக்காங்க. சரியா, இப்படி அடிக்கடி கால் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்களா, என்னதான் வேணும்னு கேட்க, இல்லை கடைக்கு போடும் கொஞ்சம் ஏற்றி இறக்க முடியுமான்னு கேட்டு காரை கொண்டு வந்து ஏற்றி இறக்கையில் கேட்டிருக்கார். இருங்க வாரன்னு வந்து பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுட்டாங்க.
உள்ள தூக்கிட்டு போயாச்சு.
இப்போ கம்பி எண்ணி கொண்டிருக்காராம்.
ஓகே, எல்லாம் விளையாட்டு தானே தானே.
எல்லாம் விளையாட்டு தான், என்னதான் செய்யறது, விளையாட்டு.